வணக்கம் அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, பெரியவர்களே. SIR தீவிர வாக்கு திருத்தம் India முழுவதும் நடைபெற்று வருகின்றது, தமிழ்நாட்டிலும் நடந்து வருகின்றது. இந்த SIR அப்படின்றது மக்களை பொறுத்தளவுக்கு எப்படி இது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, என்ன மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஓட்டு சரி பார்க்குறாங்கப்பா, அதனால நம்ம அதெல்லாம் எழுதி கொடுத்துடலாம், எழுதி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு நடைமுறை இதற்கு முன்பாக எப்போதுமே கிடையாது. அப்போ தீவிர வாக்கு திருத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த SIR என்று சொல்லக்கூடிய இந்த நடைமுறை என்பது அது ஒரு நோக்கத்தோடு தான் வருது. பிஜேபி என்கின்ற கட்சி தேர்தல் ஆணையத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு SIR மூலமாக நாங்கள் வாக்குகளை சரி செய்கிறோம், அந்நிய ஊடுருவல்காரர்களை தடுக்கின்றோம், யாராவது வெளிநாட்டுக்காரங்க வந்திருந்தா அவங்களெல்லாம் வெளியேற்றுறதுக்கு பயன்படும் என்று சொல்லிக்கொண்டு எப்போதுமே அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு சதி திட்டத்தை தான் நிறைவேற்றி வருகின்றார்கள். அவர்களுக்கு சாதகமான வாக்குகளை அதிகமாக பதிந்து, ஒரு வீட்டில் வந்து 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்கன்னா அவர்கள் வந்து பிஜேபிக்கு உத்தரவாதமாக வாக்கு போடுவாங்கன்னா அந்த வீட்டில் வந்து 100 பேர் இருப்பதாக வாக்குகளை வந்து உருவாக்கிக்கலாம். அதெல்லாம் நடந்திருக்கு. இல்லை ஒரு பகுதியில் எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் இல்லை பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இங்கெல்லாம் முஸ்லீம்கள் வசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் அங்கே முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து செல்லாத வாக்குகளாக வந்து ஆக்குவது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி செல்லாத வாக்குகளாக மாற்றுவது. இப்படி தேர்தலில் தில்லுமுள்ளுகள் செய்வதன் மூலமாக எப்போதுமே தான் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவதற்கான ஒரு நடைமுறையைத்தான் சட்டப்படியே அவர்கள் செய்து வருகின்றார்கள். இதற்கு தேர்தல் ஆணையம் முழுவதாக ஒத்துழைச்சு வருகிறது. நீங்க இப்ப நடந்த பீகார் தேர்தலில் பார்த்துருக்கலாம். நீங்க தேர்தல் அறிவிச்ச அன்னைக்கு தான் இவங்க அந்த அரசாங்கம் மக்களுக்கு, பெண்களுக்கு 10,000 கொடுக்குறேன்னு அன்னைக்கு அறிவிக்கிறாங்க. இது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. அப்ப ஏற்கனவே அரசியல்வாதிகள் கொள்ளையடிச்சு வச்சிருக்க காசை தேர்தலுக்கு செலவு பண்றதுன்றது வழக்கமா இருக்கு. இப்போ அதுவும் தேவையில்லை. மக்களுக்கு வந்து ஒரு மக்கள் நலத்திட்டங்கள்ன்ற பேர்ல காசை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். அரசாங்க கஜானா வந்து காசை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். இப்போ கொள்ளையடிச்சு வச்சிருக்க காசையும் செலவு பண்ண தேவையில்லைன்றதை இப்ப பீகார்ல வந்து நிரூபிச்சிருக்காங்க. இப்ப நேரடியாக தேர்தல் அறிவிச்ச உடனே 10,000 கொடுப்பது என்பது ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்ப மக்கள்கிட்ட நேரடியாகவே சட்டப்படியே ஒரு ஊழலை செய்ய முடியுமா என்றால் அதற்கு பீகார் தான் மிகப்பெரிய முன்னுதாரணம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது SIR என்ற இந்த நடவடிக்கையின் மூலமாக எப்போதுமே தேர்தலில் பிஜேபி தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி வருகின்றார்கள். எதிர்கட்சிகள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பற்றி பேசுபவர்கள், இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுத்து பார்க்கலாம், இது ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் ஆளுநர் வந்து சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு கையெழுத்து போடுவதில்லை, தாமதிக்கின்றார். ஆகவே பல நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சென்று சேர்வதில் தாமதம் ஏற்படுகின்றது என்று திமுக அரசு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. இதுக்கு முன்னால இருந்த நீதிபதிகள் அது தவறு, அப்படி நிறுத்தி வைப்பதற்கு ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி கொண்டு அந்த அமைச்சரவைக்கும் தான் முழுமையான அதிகாரம் இருக்கின்றது, ஆகவே ஆளுநர் இதில் தலையிடக்கூடாது என்று ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இதை நம்ம எல்லாம் கொண்டாடணும், ஆளுநருக்கு கிடைத்த மிகப்பெரிய இது அப்படின்னு சொல்லி இது பெரிய வெற்றியாக நம்ம வந்து கொண்டாடணும். ஆனா இப்போ ரொம்ப காலமே ஆகலை, இந்த ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. பழைய தீர்ப்பெல்லாம் அழிச்சிட்டு புது தீர்ப்பு. என்ன தீர்ப்புன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் ஒரு கோப்பில் கையெழுத்து போடுவதற்கு கால நிர்ணயம் என்பது தேவையில்லை அப்படின்னு வந்துருச்சு. கால நிர்ணயம் தேவையில்லைன்னு சொல்லிட்டா ஏற்கனவே தாமதிச்சிட்டு இருந்தவர் இனிமேல் கோப்புகளில் கையெழுத்து போடுவது என்பது சாத்தியமற்றதாக மாறிப்போச்சு. அப்ப கோப்பில் கையெழுத்து போடுவது எப்ப என்று முடிவு செய்கின்ற அதிகாரம் ஆளுநருக்கு வந்துருச்சு. இதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை முடக்க முடியும், ஸ்தம்பிக்க வைக்க முடியும், தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வைக்க முடியும். இப்படி ஒரு தீர்ப்பு ஜனநாயக விரோதமான, ஜனநாயகப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரி சேவைக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இன்னொரு பக்கம் இப்ப சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா, இப்போ நான் ஒரு அமைச்சராக இருக்கேன்னு சொன்னா என் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே என் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய, அமைச்சர் பதவி தன்னால இல்லாமல் போயிடும். அப்படி அமைச்சருக்கு மட்டும் இல்ல, முதலமைச்சர் உட்பட எல்லாருக்குமே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா அல்லது வந்து உங்கள் மீது வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இது போன்ற சட்டப்படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே நீங்க வந்து குற்றவாளி நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே நீங்க வந்து தேர்தலில் மந்திரியாகவோ முதல் மந்திரியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப இதன் மூலமாக ஜனநாயகப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா கூறுகளையும் சுத்தமா வந்து டெமாலிஷ் பண்ணி மிக தெளிவாக இனிமேல் யாரும் தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு. இப்ப இந்த சட்டத்தின் மூலமாக எந்த எதிர்கட்சியை மிரட்ட முடியும், எந்த எதிர்கட்சியை வந்து சீர்குலைக்க முடியும்? உன் மேல எஃப்ஐஆர் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னா யார் பயப்படாம இருப்பா? அவ்வளவு தைரியமான ஆட்கள்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஓட்டு வாங்கி தான் ஜெயிச்சு தான் வரணும், ஓட்டு தான் உங்களுக்கு முக்கியமான விஷயமாக பார்க்கறாங்க. ஜனநாயகத்தை காப்பதற்கான பெரிய வழிமுறையே தேர்தலும் அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவதும் தான் பார்க்கறாங்க.
அப்ப அப்படிப்பட்ட நபர்களை ஈஸியாக உங்களால் எஃப்ஐஆர் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்ட முடியும். ஏற்கனவே இடியை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க, இதை வச்சு எளிமையா மிரட்ட முடியும். அப்படி கட்டுப்படாதவங்க மீது எஃப்ஐஆர் போட்டு அவங்கள வந்து மந்திரி பதவி வந்து நீக்க முடியும். அப்படி ஜனநாயக விரோதமான ஒரு பாசிசத்தை நிறுவுகின்ற சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து, அதாவது ஜனநாயகத்தில் எதுவெல்லாம் தவறு என்று பேசப்பட்டதோ, எது சட்டமாக அப்படி இருந்ததோ அதையெல்லாம் நீக்கிவிட்டு ஒரு ஒரு பாசிச அடக்குமுறைகளையே சட்டங்களாக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பது மிக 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 முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. SIRக்காக நிறைய பள்ளி ஆசிரியர்கள் வந்து நியமிக்கப்பட்டு வராங்க. அவங்க பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. அவங்களால வந்து கணக்கு வழக்கு ஒரு குறிப்பிட்ட ரொம்ப குறுகிய நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அவங்களால வந்து வீடு வீடா நடந்து போறாங்க. எந்த வீடு எங்க இருக்கு, ஏது என்னன்னு அவங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவங்க படுற சிரமம் சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட 11 பேருக்கு மேல தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க India முழுக்கன்னு அது வேற சொல்றாங்க. அவ்வளவு மோசமான நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க. இப்ப இது பூராமே எப்படி இருக்குங்க? இப்ப ஜனநாயகத்தில் நீ ஜனநாயகம் இது ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட நாடு, எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் இந்த நாடு வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அப்படி ஏதாவது தவிடுபடியா அடிச்சு தவிடுபடி ஆகிட்டாங்க. சரிங்க, இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு சொன்னா இப்ப பிஜேபியில் இருக்கிறவனுக்கு அது பொருந்தும்ல. அவன் என்ன பேசுவான்னா லாஜிக் பேசுவான். இதனே மற்ற கட்சிகளும் பொருந்துமா? எல்லா கட்சிகளும் தானே பொருந்தும், இது சரிதானே, ஊழல் பண்றவங்களாம் தண்டிக்கப்படுவான்ல, அப்படிதான் பிஜேபி பேசுவான். ஆனா இருக்கிறதுலே ஊழல் கிரிமினல் பேர்வழிகள் யார் அதிகமா எங்க இருக்கா? மதவெறியர்கள்லாம் பிஜேபி தான் இருக்கா. அப்ப அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கு அதுக்கு ஆபத்து இருந்தா இது எப்படி கொண்டு வருவான்? அப்ப போலீஸ் சட்டமெல்லாம் வந்து அவபோகம் பாயுமா? பிஜேபி அதிகாரத்தில் இருக்கிற வரையில் பிஜேபியில் இருக்கக்கூடிய எந்த நபர் மீதும் எவ்வளவு குற்றவாளியா இருந்தாலும் சரி, குற்றம் செஞ்சாலும் சரி, அவங்க மேல சட்டம் பாய போறதே கிடையாது. ஆக யாரெல்லாம் ஜனநாயகம் பேசுகின்றார்களோ, யாரெல்லாம் குறைஞ்சபட்சம் இந்த மக்களுக்கு வேலை செய்யணும் என்று நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற செயல்படுகின்றார்களோ, யாரெல்லாம் இவர்களுக்கு கட்டுப்பட மறுக்கின்றார்களோ அவர்கள் மீது, அந்த அரசியல்வாதிகள் மீது, அந்த கட்சிகள் மீது தான் இந்த சட்டங்கள் பாயும். இப்படி மொத்தமாக இனிமேல் தேர்தல் என்று ஒன்று நடந்தால் மக்கள் எங்கள் மீது எவ்வளவு அதிருப்தியில் இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சிகள் மீது மக்கள் எவ்வளவு ஆதரவாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற முடியாது, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்பதை சட்டப்படியே எல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு வச்சிருக்காங்க. இப்ப மக்களுடைய இது பிரச்சனை அப்படின்னு இது இனிமேல் மக்கள் பிஜேபி நிராகரித்து ஓட்டு போட்டாலும் நீங்க வந்து பிஜேபி வீழ்த்த முடியாது இந்த நடைமுறையில், இந்த தேர்தல் வழிமுறையில் என்று இன்றைக்கு முடிவு செஞ்சுட்டாங்க. இப்ப நம்ம என்ன முடிவு செய்ய போறோம்? இப்ப அரசுகள் இருக்காங்க, இப்ப எதிர்கட்சி இருக்கு, இப்ப ஸ்டாலின் அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்டாலின் அரசு நீதிமன்றத்தை நாடி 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 என்ன இதெல்லாம் தோல்விதான். நீதிமன்றம் அப்படின்னு சொல்றது இன்றைக்கு முழுக்க முழுக்க பிஜேபியின் கட்டுப்பாட்டில் வந்துச்சு. பிஜேபியினுடைய ஒரு பகுதியாகவே, ஒரு பிரிவாகவே இன்னைக்கு நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் மாறி போயிருக்கின்றதுதான் எல்லா தீர்ப்பும் நமக்கு காமிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு கார்ப்பரேட் சேவை அதில் கிடைக்கக்கூடிய பயன் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும்னு ஒரு கட்சி இன்னும் இருக்க முடியுமா? திமுகவே அடுத்த தேர்தலில் உங்களுக்கு என்ன ஓட்டு விழுகும்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு SIRல தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த ஓட்டு அடுத்த தேர்தல் இருக்குமான்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா அவன் கையெழுத்து வாங்கிட்டு போகிற ஃபார்ம்ல எத்தனை பேரை நிராகரிக்கிறான், எத்தனை பேருக்கு ஓட்டு கொடுக்குறான்றது வந்தாதான் தெரியும். அது பெரிய கேள்விக்குறியா தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி ஒரு பேராபத்து என்பது வந்திருக்கு. இதற்கு எதிராக நீங்க நீதிமன்றம் போக முடியாது, தேர்தலில் வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து பிஜேபி வீழ்த்த முடியாது. இதற்கான வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது. ஆகவே எதிர்கட்சிகளாக இருப்பவர்கள் மக்களுடன் இணைந்துதான் நீங்கள் உங்களுடைய ஜனநாயக, உங்களுடைய தேர்தல் உரிமையவே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நீங்கள் மக்களோடு இணைய வேண்டும். உங்கள் தொண்டர்களை வெறுமனே தேர்தலுக்கானவர்களாக ஓட்டு கட்சிக்காக மட்டுமே மக்களையோ உங்கள் தொண்டர்களை பயன்படுத்துவது என்பது இனிமேல் படிக்காது. ஆக மக்களோடு இணைந்து உங்கள் தொண்டர்களையும் அதற்கேற்ப தயார் செய்து சமூகம் முழுவதும் மிகப்பெரிய எழுச்சிகளை நடத்தி அந்த எழுச்சிகள் மூலமாகத்தான் பிஜேபியை வீழ்த்த முடியுமே தவிர மக்கள் போராட்டம் ஒன்றுதான் நம்முன் நிற்கின்ற இறுதி தீர்வாக இருக்கின்றது. அதை தாண்டி தீர்வு எங்கும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.